அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் கொண்ட தலைப்பு பஞ்சபூதங்களில் நெருப்பு. பஞ்சபூதங்களில் நெருப்பு என்பது மூன்று வகையான ஒன்று. தீ, அக்னி என பிரிக்கப்படுகிறது. அக்னித்தலமான நம் திருவண்ணாமலையில் தீப சுடராய் காட்சி தருகிறார் சிவபெருமான். தீபச்சுடராய் காட்சி தரும் சிவபெருமான் கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகின்றது. சிவபெருமான் பஞ்சபூதங்களில் நெருப்பு தலமான இங்கு அவர் வசிக்கும் தலங்களையும் குறிக்கும். அவ்வாறாக நெருப்பு தலமாக கூறப்படுவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். தேவகுரவர்கள் மூவர் இங்கு பாடல் பெற்ற தலமாக அமைகின்றது. ரமணர் அடிகள் இங்கு தவமிருந்து தலமாக பாடப்பெறுகிறது. சிவமும் சக்தியும் ஒன்றென உணர்த்த அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தருகின்றார் நம் சிவபெருமான். சிவராத்திரி விழாவும் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இங்குதான் உருவானது என்பதும் நமக்கு தந்த சான்று. சிவன் கார்த்திகை மாத திருக்கார்த்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாள் தீபத்திருநாள் என்று போற்றப்படுகிறது, மக்களால் கொண்டாடப்படுகின்றது. மலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் மக்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்தோடு இங்கு கூடியும் வீட்டில் மனமகிழ்ந்தும் விளக்கேற்றுவது மிக சிறப்பான ஒன்றாக பாடப்படுகின்றது. நாம் அறிந்த வரலாறும் ஒன்றே. அடிமுடி தேடிய கதையும் நாம் அறிந்த ஒன்றே. விண்ணெதிர முழக்கம் விடுவார்கள். தீப தரிசனம் பிறவி பிணியை அறுக்க வல்லது. சிவத்தலமான இங்கு ஜோதி ரூபத்தில் பெருமாள் சொர்க்கவாசல் கடக்கிறார். நெருப்பு தலம் என்பதால் பெருமாளும் அக்னி வடிவமாகவே காட்சி தருகிறார் என்பது சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி பார்த்திருப்போம். ஆனால் இங்கு விநாயகருக்கு செந்தூரம் பூசி பார்த்திருக்கின்றோம். நந்திக்கு மாட்டுப்பொங்கல் அன்று காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகள், பலகார பண்டங்கள் வைத்து பூஜை செய்கின்றனர். அருணகிரியார் முருகனை வேண்டவே இங்கு 16 கால் மண்டபத்தின் ஒரு தூணில் காட்சி தருகிறார் நம் முருகப்பெருமான். பிரம்மலிங்கம், யோகநந்தி, பாதாளலிங்கம், கிளி கோபுரம், அருணகிரி யோகேசர் ஆகிய முக்கிய தரிசனம் தருகின்றனர். முக்கியவர்கள் தரிசனம் தருகின்றனர். பௌர்ணமி அன்று பக்தர்களால் அருணாச்சலேஸ்வரரை வலம் வருவதில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு பௌர்ணமியன்றும் வலம் வருவதை கிரிவலம் என போற்றப்படுகின்றனர். அண்ணாமலையை வலம் வருவது கிரிவலம் எனவும் பெயர் கொண்டது. மக்களால் சிறப்பு கொண்டதும் அன்றே. சித்தர்களும் தேவநந்திகளும் வாழ்கின்ற இடமாக திருவண்ணாமலை திகழ்கின்றது. நெருப்புத்தலமான இங்கு பஞ்சபூதங்களில் நெருப்பு என்பது சிவபெருமானியின் கோவக்கனலை மட்டுமல்ல, அருட்சுடரையும் காண்பிப்பதே இத்தலமாக அமைகின்றது. இதில் தீ, தழல், வன்னி, எரி, கனல், அனல், அங்கி, கனலி, அரி, எழுனா என்ற நெருப்பிற்கு வேறு வேறு பெயர்களும் உண்டு. நாம் அருணாச்சலேஸ்வரருக்கு அக்னியானவர், நெருப்புச் சுடரானவர், ஒளி வடிவானவர் என்று நாம் கூறுவது போல நெருப்பை குறிக்கும் வேறு பெயர்கள் வந்தாலும் நாம் நெருப்பு என்று சொன்னவுடன், அக்னி என்று சொன்னவுடன் சிவபெருமானை நாடுவதே நம் இதயம். வள்ளுவர் கூறியது போல, தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. ஒரு மனிதன் தீயினால் சுட்ட வடுகூட ஆறிவிடும், நாவினால் சுட்டவடு ஆறாது என்பது நாம் சிறந்த ஒன்று. சிவனியின் அடிமுடி தேடிய கதை நாம் வரலாறில் படித்திருப்போம், நேரில் கண்டதில்லை என்பதும் நம் வழக்கு. சிவபெருமானியின் பெருமையை பேச பேச இன்னும் பல நாட்கள் வேண்டும், இன்னும் சில நிமிடங்கள் வேண்டும். ஆனால் கிரிவலத்தன்று சிவகணங்களும் சித்தர்களும் தேவநந்திகளும் நம்மை சுற்றி வலம், நம் கூடவே வலம் வருவது போல நமக்கு உணர்வளிக்கும், ஓர் உந்துதலை கொடுக்கும். தீப தினத்தன்று நம் சிவபெருமான் ஒளிவடிவாய் மலையில் காட்சி தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று மக்கள் முழக்கமிடமிட அவருக்கு ஒளி வடிவாயும் அவர் காதுகளில் செவிகளில் கேட்டிருக்கும் மக்களின் குரல்கள், அவர்களின் குறைகளும் கேட்டிருக்கும் என்பது நம் ஆகச் சிறந்த பொருத்தமாக அமைகின்றது. இன்றோடு இன்னும் திருக்கார்த்திகை தீபத்திற்கு நாட்கள் உள்ளன என்று நாம் கடந்து கொண்டே போகின்றோம். தீப ஒளியை நம் இல்லங்களில் ஏற்றுவதற்கு நாம் இல்லங்களில் தீப ஒளியை ஏற்றி சிவபெருமானின் அருள் பெற்று நாமும் நலமுடன் வாழ வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.